எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கண்ணம்மா சுலகில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, எங்கள் மாமா ஆவாரம் டீ கேட்டாருங்க. அஞ்சே நிமிஷத்தில் செஞ்சு கொடுத்துர்லாம். ஃப்ரெஷ்ஷான பூவில் இப்போ தாங்க வாங்கிட்டு வந்தார். பிரண்டையும் ஆவாரம் பூவும் வாங்கிட்டு வந்தார். அதில் ஃப்ரெஷ்ஷாக அப்படியேவும் கிள்ளி போட்டு நம்ம வச்சு கொடுக்க போகிறோம். வேறு எதுவுமே நான் சேர்க்க மாட்டேன். ஆவாரம் பூவை மட்டும் போட்டு அப்படியே நல்லா கொதிக்க விட்டு அப்படியே ஃபில்ட்ரு பண்ணி கொடுத்துருவேன், குடிச்சிருவார். சுகர் பேஷண்ட்டுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க வாங்கிட்டு வந்ததை பார்க்கலாம்.
ஆவாரம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். பத்து ரூபாயாங்க. இந்த ஒரு கட்டு முப்பது ரூபான்னு சொன்னார். இப்போ பாருங்கள், இதெல்லாம் முப்பது ரூபாயிருச்சு. ஒரு கைப்பிடி அளவு கூட பிடிக்க பாருங்கள் வரல. முப்பது ரூபா, இது பத்து ரூபா. இதெல்லாம் பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் அதிகமாக கிடைக்கும் முன்னாடியெல்லாம். இப்போ எல்லாம் அதிகமாக இல்லைங்க எங்கள் ஊர் சைடு. அந்தளவு மருத்துவ குணம் வாய்ந்ததெல்லாம் அழிஞ்சிக்கிட்டே இருக்குது. ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. சுகர் பேஷண்ட்டெல்லாம் நல்லது சாப்பிட்றது. இது பார்த்திங்கன்னா இந்த காப்பு கட்டுக்கெல்லாம் தைப்பொங்கலுக்கு முன்னாடி காப்பு கட்டு வரும் பார்த்தீங்களா, அது கூடையெல்லாம் வச்சு கட்டுவாங்க காப்பு கட்டுக்கு. வாங்க இப்போ டீ வைக்கிறதுக்கு இது கிள்ளிக்கிறலாம். இந்த இலை இந்த காம்பு எல்லாத்தையுமே நான் அதெல்லாம் வேஸ்ட் பண்ண மாட்டேங்க. எல்லாத்தையுமே கட் பண்ணி போட்டு விட்டுருவேன். ஏன் இதுலேயுமே மருத்துவ குணங்கள் இருக்குது. அதனால் நான் அந்த பூவை மட்டும் எடுக்க மாட்டேன். நம்ம சூப்பு வைக்கிறதுக்கு இதையுமே கட் பண்ணி போட்டுக்கிறலாம். வாங்க இப்போ வைக்கலாம். நமக்கு தேவையான அளவு ஆவாரம்பூ எடுத்துக்கிறலாம். இப்போ பாருங்கள், அந்த கட்டை கலட்டவே முடியலைங்க. நரம்பு வச்சு கட்டியிருக்காங்க. ரொம்ப டைட்டாக இருந்துச்சு. அப்படியே பிடுங்கி எரிஞ்சிட்டு நமக்கு தேவையான அளவு எடுத்துக்கிறலாம். நான் பூவை மட்டும் சேர்க்க மாட்டேன். அந்த இலை அந்த தண்டு எல்லாத்தையுமே நம்ம தேவையான அளவு நம்ம கொஞ்சமாக தான் வைக்க போகிறோம் எங்கள் மாமாவுக்கு மட்டும். அதனால் அதை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா நான் கட் பண்ணி தாங்க சேர்க்க போகிறேன். போதும் இந்தளவு கழுவிக்கிறலாம். கழுவிட்டு இப்போ நல்லா கட் பண்ணியாச்சு. இப்போ ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். ஒரு நார்மல் பெரிய டம்ளரில் அது முக்கால் டம்ளர் வர்ற வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். சிம்லேயே வச்சு தாங்க நல்லா காய விடணும். அந்த சத்துக்கள் எல்லாமே இறங்கவும் நம்ம ஃபில்ட்ரு பண்ணி கொடுத்துக்கரலாம். பாருங்கள், நல்லா கொதிக்குது. கொதிக்கட்டும். ஆவாரம்பூ பிரண்டையும் வாங்கிட்டு வந்தார். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா தக்காளி பழமும் பாவக்காய் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா போய் வாங்கிட்டு வந்தார். அவர் போயிட்டு வரவங்களையும் நான் சூப் ரெடி பண்ணியாச்சு. அதலக்காய் வாங்கிட்டு வந்திருக்கார். நான் மொதல் பார்த்திங்கன்னா பேர் தெரியாமல் குட்டி பாவக்காய் குட்டி பாவக்கான்னு தாங்க சொல்லிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இப்போ தான் என் ஃப்ரெண்டு சொன்னாங்க. தக்காளி பழம் பாருங்கள் ஐம்பது ரூபாயாம். இந்த பாவக்காய் பார்த்திங்கன்னா நாற்பத்தி அஞ்சு ரூபாயாங்க கால் கிலோ. குட்டி குட்டி தக்காளியாக தான் இருக்குது. ஐம்பது ரூபாயாம். விலை கூடிருச்சு. நம் மழை அப்புறம் மோடமாக வேறு இருக்கா, பனியில் நல்லா தக்காளி பழம் அழுகும். அதனால் விலை கூடுதலாக தான் இருக்கும் இந்த டயத்தில்.
இது தனியாக எடுத்து வச்சிடலாம். அங்கே நமக்கு கஷாயமும் ரெடி ஆயிடுச்சுங்க. ஆவாரம்பூ டீயுமே இது தனியாக ஒரு டப்பா பாக்ஸில் போட்டு வச்சிடலாம். குட்டி குட்டியாக நல்லா ஐர மீன் மாரி ஐர மீன் பாவக்காய் பாருங்கள், சூப்பராக இருக்குது. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. அதுவும் சுகர் பேஷண்ட்டுக்கு நல்லது. நல்லா நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஃபில்ட்ரு பண்ணிக்கிறலாம். ஒன்றரை டம்ளர் ஊற்றுனேங்க, இப்போ முக்கால் டம்ளர் வந்துருச்சு. சுகர் பேஷண்ட்டுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. சுகர் நல்லா கண்ட்ரோல் ஆகும். உடம்பு ஹீட்டாக இருக்கிறவங்களும் இதை குடித்தா உடம்பு ஹீட் குறையும்னு சொல்கிறாங்க. லைட்டாக அப்படியே குடிச்சுக்கிறலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக்கு, ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். பாய், நன்றி, வணக்கம்.